தமிழ்நாட்டில் வரும் ஜூன் மாதம் 15ஆம் தேதியில இருந்து தானியங்கி முறையில் பட்டா பெயர் மாற்றம் செய்யும் திட்டம் முழுமையாக அமலுக்கு வரப்போகுது. இந்த திட்டத்தால் கிரயம் கொடுப்பவர்களுக்கும் கிரயம் பெறுபவர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு நன்மை நடக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். இந்த திட்டத்தை பற்றி முழுமையாக இந்த பதிவில் நான் சொல்ல போகிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். தமிழ்நாட்டில் பத்திரப்பதிவும் பட்டா மாறுதல் விவகாரங்களில் முதல்வர் mkstalin தலைமையிலான அரசு பல்வேறு சீர்திருத்தங்களை செஞ்சுட்டு தான் வராங்க. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாரும் ஏமாற்றப்படக்கூடாது அப்படின்றது தான். பத்திரப்பதிவு செய்த கையோட பட்டாக்களை ஆன்லைனில் பெறும் வசதியுமே அவங்க அறிமுகப்படுத்தி செயல்படுத்திட்டும் வராங்க. இது தொடர்பான வீடியோக்கள் நம்ம சேனலில் நான் போட்டிருக்கேன். தேவைப்பட்டவங்க கிளிக் பண்ணி போய் பார்த்துக்கோங்க. இந்த திட்டத்தின்படி பார்த்தீங்கன்னா, ஒரு நிலத்தையோ அப்படி இல்லைன்னா வீட்டை கிரயம் செய்த கையோட பட்டாவாக மாற்ற வசதியுமே இந்த திட்டத்தில் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இதே போல் பத்திரப்பதிவில் கட்டணங்கள் மாற்றி அமைக்கப்பட்டிருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா, அடுக்குமாடி சொத்துக்களை வாங்குறாங்க இல்லையா, அவங்களுக்கான உரிமையை நிலைநாட்டுவதற்காக அதிலையுமே முக்கியமான மாற்றங்களை செய்யப்பட்டிருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா, கிரைய பதிவை ஏதேனும் ஒரு காரணத்துக்காக ரத்து செஞ்சுருப்போம் இல்லையா, அதனால் சொத்து உரிமையில் எந்த மாற்றமும் ஏற்படாது அப்படின்னு தான் இருந்தது. இதனால் புதிதாக 9% கட்டணம் செலுத்திட்டு பத்திரப்பதிவு செய்ய வேண்டிய நிலை இருந்தது. ஆனால் இந்த நிலையில் கிரைய பதிவை ஏதேனும் ஒரு காரணத்துக்காக ரத்து செஞ்சாங்கன்னா அதற்கு வெறும் 1000 ரூபாய் செலுத்திட்டோம்னா பழையபடி பத்திரம் யார் பெயரில் இருந்ததோ அவருக்கே உரிமை கொடுத்துருவாங்க. இப்படி பல்வேறு மாற்றங்கள் செய்யப்பட்டிருக்குது இந்த திட்டத்தில். இந்த நிலையில தான் வருவாய்த்துறை அதிகாரிகள் முக்கியமான தகவலை வெளிப்படுத்தியிருந்தாங்க. அதுதான் ஜூன் மாதம் 15ஆம் தேதியில இருந்து தானியங்கி முறையில் பட்டா பெயர் மாற்றம் செய்யும் திட்டம். இந்த திட்டம் நடைமுறைக்கு வந்துச்சுன்னா பொதுமக்களுக்கு நிறைய நன்மைகள் ஏற்படுங்க. இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பட்டா மாறுதல் தொடர்பான தகவல்கள் கிரயம் கொடுப்பவருக்கும் கிரயம் பெறுபவருக்கும் SMS மூலயமா விஷயம் அனுப்பப்படும் அப்படின்னே ஒரு நியூஸ் வந்திருக்குது. பத்திரப்பதிவு துறையில் நம்ம பதிவு செய்யும் சொத்து விவரங்கள் அடிப்படையில் தான் தானியங்கி முறையில் ஆன்லைன் பட்டா மாறுதல் நடைபெற போகுது. இதன் மூலயமா ஒரு வாரத்துக்குள்ள சம்பந்தப்பட்ட நபருக்கு பட்டா கிடைக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கிறதா தெரியப்படுத்துகிறாங்க. இந்த புதிய திட்டத்தின் நடைமுறையின்படி பார்த்திங்கன்னா, வாங்கப்படும் சொத்தின் ஆவணங்கள் அனைத்துமே சரியாக இருக்கும் பட்சத்தில் இது தொடர்பான தகவல்களை வந்து பதிவுத்துறை வந்து வருவாய்த்துறைக்கு தெரிவிக்கும். பதிவுத்துறை அளிக்கும் தகவலின் அடிப்படையில் தான் பட்டா வழங்கப்பட்டு வருது. இப்போ பார்த்தீங்கன்னா தானியங்கி முறையில் பதிவுத்துறை கொடுக்குற தகவலின் அடிப்படையில் தான் பட்டா பெயர் மாற்றம் செய்யறதுக்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருது. இதன் மூலயமா என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலதாமதம் இல்லாமல் பட்டா கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதாக தெரியுது. எல்லாத்தையும் செயல்படுத்த பத்திரப்பதிவுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இணைய வழியில் மேற்கொள்ளப்படும் பட்டா மாறுதல் தொடர்பான தகவல்கள் அனைத்துமே வந்து சம்பந்தப்பட்ட நில அளவர்கள், கிராம நிர்வாக அலுவலர்கள் இவங்க கிட்ட இருந்து குறுஞ்செய்தி, அதாவது SMS மூலியமாக கிரையம் கொடுப்பவர் பெறுபவர் இருவருக்கும் தெரிவிக்க இருக்கிறாங்க. இதில் உட்பிரிவு செய்ய வேண்டிய அவசியம் இல்லாத நில கிரயங்களில், அதாவது இந்த நிலத்திற்கு உட்பிரிவு பாகம் எதுவும் இல்லை அப்படின்ற பட்சத்தில் பதிவுத்துறையில் பதிவு செய்யப்பட்ட உடனே பட்டா மாற்றம் தானியங்கியாக மேற்கொள்ளப்படும். அதனால் கிரயம் வாங்குறவங்க பட்டா மாறுதல் சேவையை வந்து வாங்குறதுக்கு தங்களுடைய செல்போன் நம்பரையும் ஆதார் நம்பரையும் இது கூட வழங்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. இதன் காரணமாக பத்திரப்பதிவுக்கான ஆவணம் தயாரிக்கும் போது சில விவரங்களை வந்து சரி பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அலுவலர்களுக்கு வந்து அறிவுறுத்தப்பட்டிருக்குது. அதனால் கிரயம் மற்றும் உரிமை மாற்றம் செய்கிறாங்க இல்லையா, அந்த நபர் பெயரில் பட்டா இருப்பதை வந்து தவறாமல் உறுதி செஞ்சுக்கோங்க அப்படின்னு ஒரு விஷயத்தை வந்து வெளிப்படுத்தியிருக்காங்க. முன் ஆவண சொத்து இதர விவரங்களை வந்து சரிபார்த்து பத்திர ஆவணம் தயாரிக்கணும் அப்படின்னும், குறிப்பாக பார்த்தீங்கன்னா சொத்து வரியின் கட்டண ரசீதும் தண்ணீர் வரி ரசீதும் வரி விதிப்பு பெயர்களை வந்து சரிபார்த்து ஆவணம் வந்து தயாரிக்கணும் அப்படின்னு ஒரு விஷயத்தை வந்து வெளிப்படுத்தியிருக்காங்க. முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இறந்தவர் பெயரில் பட்டா இருந்துச்சுன்னா பட்டாவின் வாரிசுகளுடைய பெயரை சேர்த்ததுக்கு அப்புறம் தான் ஆவணம் வந்து தயாரிக்கப்படும். கூட்டு பட்டாவாக இருந்தாலும் சரி, தனி பட்டாவாக இருந்தாலும் சரி, ஆவணம் தயாரிக்க வேண்டியது ரொம்பவே முக்கியங்க. அவங்க கேட்குற விவரங்கள் சரியாக நம்ம வச்சுருந்தோம்னா யாருக்கும் லஞ்சம் கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்காது. இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துட்ருக்கீங்கன்னா மற்றவங்க கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒரு திட்டம் இருக்கிறத வந்து மற்றவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். இது தொடர்பான கேள்விகள் ஏன்னா இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல தகவலுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.